அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், மனிதனுடைய ஒவ்வொரு மூட்டுகளுக்கும் தர்மம் செய்வது கடமையாகும் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மூட்டு எலும்பு இருக்கு. இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி அறுபது மூட்டு எலும்புகள் இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி எலும்பு இருக்கு. ஒவ்வொரு மூட்டு எலும்புக்கும் தர்மம் செய்வது கடமையாகும். அதே போல சூரியன் உதிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் மக்களிடையே நீதி செலுத்துவது தர்மமாகும் அப்படின்னு சொல்லி காட்டும். அப்போ நம்ம இந்த ஒரு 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 மூட்டுக்கு ஒரு தர்மம் செய்யறது. அப்போ ஒரு இடத்துல ரசூல் சொல்லி காட்டுறாங்க, இந்த ஒரு மூட்டுக்கு ஒரு சுப்ஹானல்லாஹ் சொன்னா அது ஒரு தர்மம் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இது மாதிரி முந்நூற்றி சில்லற மூட்டு இருக்குன்னு சொன்னால் முந்நூற்றி சில்லற சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொல்ல போகும்பொழுது அதுக்கு செய்யக்கூடிய அதுக்கு பகரமாக இறைவன் வழங்கி இருக்கக்கூடிய அந்த நியமத்துக்கு பகரமாக தர்மம் செய்யறது கடமை இருக்குல்ல, அந்த கடமை வந்து நிவர்த்தி செய்யப்படும். அதே போல் சூரியன் உதிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் மக்களிடையே வந்து நீதி செலுத்துவது தர்மமாகும் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்போ அதுக்கு பகரமாக அந்த தர்மங்கள் வந்து ஈடாகுது. ஆக இப்படி செய்யக்கூடிய அந்த தர்மம், அதுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நியமத்துக்கு நம்ம தர்மம் செய்யறது கடமைங்கிற அடிப்படையில் நீதி செலுத்துவது அதுக்கு பகரமாகுது, தர்மமாகுது. அதே போல் வந்து சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவது தர்மமாக இருக்கிறது, அதற்கு பகரமாக இருக்கிறது. இதை செய்யக்கூடிய நல்பாக்கியவான்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.